பழங்களை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் உலர்ந்த பழங்கள் ட்ரைட் ஃப்ரூட் சாப்பிட்றது ஆரோக்கியமானதா இல்லை ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் சாப்பிட்றது ஆரோக்கியமானதா கம்பேர் பண்ணி பார்த்துருவோம். அதில் நம்பர் ஒன், தயாரிக்கும் முறை. கடைகளில் கிடைக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே மெக்கானிக்கலாக ட்ரை பண்ணப்பட்டது. அதாவது ஹை ஹீட்டில் ஃபிஃப்டி டு செவன்ட்டி டிகிரி டீஹைட்ரேட்லேயோ இல்லை அவன்லேயோ வச்சு பழங்கள் இருக்கிற நீர்ச்சத்தை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டை அதிகரிக்கிறதுக்காக சுகரை ஆட் பண்ணுறாங்க. பழத்தோட கலரை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் ப்ரிசர்வேட்டிவாகவும் சல்ஃபர் டை ஆக்சைடு ஆட் பண்ணுறாங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயிலையும் ஆட் பண்ணுறாங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் என்ன பிரச்சனை அப்படின்னா விளைய வைக்கும்போது பெஸ்டிசைடை ஆட் பண்ணுறாங்க. பறிச்சதுக்கப்புறம் பழுக்க வைக்கிறதுக்காக கெமிக்கலை ஆட் பண்ணுறாங்க. வேக்ஸ் கோட்டிங்கும் கொடுக்குறாங்க. நம்பர் டூ, ஊட்டச்சத்து. நீர்ச்சத்து அப்படின்னு பார்த்துட்டா ட்ரை ஃப்ரூட்ஸில் வெறும் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. சர்க்கரை அளவுன்னு பார்த்துட்டா ட்ரை ஃப்ரூட்ஸில் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நீர்ச்சத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா சுகரையும் ஆட் பண்ணுறதுனால சுகர் கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் வெறும் நேச்சுரல் சுகர் மட்டும்தான் இருக்குது. Fibres and anti oxidant dry ஃப்ரூட்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சாப்பிடும்போது கெலரிஸ் அப்படின்னு பார்த்துட்டா ட்ரை ஃப்ரூட்ஸில் கெலரிஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. Number three, glycaemic index. சாப்பிட்ட உடனே நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவை ஏற்றுற வேகத்தை பொறுத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது medium to high glycemic index உணவு. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது low to medium glycemic index உணவு. அதனால் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவை மெதுவாக தான் ஏற்றும். நம்பர் ஃபோர், உணவின் அளவு. ட்ரை ஃப்ரூட்ஸோட வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்கனால அதிகமாக சாப்பிட்ருவோம். அது ஓவர் ஈட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் நீர்ச்சத்து நிறைந்து இருக்கிறதுனால வால்யூம் அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு ஃபில்லிங் ஆகிடும். நம்பர் ஃபைவ், கால அளவு, அதாவது ஷெல்ஃப் லைஃப். ட்ரை ஃப்ரூட்ஸை அதிக நாள் சேமித்து வச்சுக்கலாம், அதாவது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை கொஞ்ச நாளில் சாப்பிட்றணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரைடு ஃப்ரூட்ஸ் உலர்ந்த பழங்களை விட ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் நன்மைகள் அதிகம், ஆரோக்கியமானதும் கூட. அதுவும் சர்க்கரை நோய் உள்ளவங்க, உடலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். உடல் எடை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க அளவோடு ட்ரைட் ஃப்ரூட்ஸை சாப்பிடலாம். வறுத்தது, பொரிச்சது, இனிப்பு, காரம் இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதற்கு பதிலாக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸோ அளவோடு ட்ரைட் ஃப்ரூட்ஸோ தயவு செய்து சாப்பிட ஆரம்பிங்க.